தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல்: நீதி நேர்மையெல்லாம் பட்டப்பகல் போலாகும், என் நீதி நேர்மையெல்லாம் பட்டப்பகல் போலாகும். நீர் எனக்குள் இருப்பதனால் எல்லாம் செய்து முடிப்பீர். நீர் எனக்குள் இருப்பதனால் எல்லாம் செய்து முடிப்பீர். வாழ்வே வழியே வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன். வாழ்வே என் வழியே வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகிறேன். இன்றைய வசனம் சங்கீதம் 37:6. உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்கப்பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.